Sindhu Bhairavi today episode. அன்னபூரணியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பைரவி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை, நார்மலாக எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா விசிட்டிங் மாதிரி போயிட்டு வரலாம், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா நார்மலாக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுறாங்க. ரெகுலராக அந்த டாக்டர்கிட்ட வந்து தனியாக போயிட்டு, டாக்டர் அத்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, நீங்கள் இப்போ செக் பண்ணிகிட்டே சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அது செக் பண்ணி பார்த்த டாக்டருக்கே பயங்கரமான ஒரு மிராக்கல் தான். சூப்பர்மா பைரவின்றாங்க. என்ன சொல்கிறீங்க டாக்டர்? ஆமாம், அவங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனையுமே க்யூர் ஆகிடுச்சு, இப்போ அவங்க நார்மலாக இருக்காங்க, இனி அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா உண்மையாக தான் சொல்கிறேன், எனக்கே இது ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குன்றாங்க. அவங்களுக்கு இருந்த அந்த ரத்த கட்டி எல்லாமே கரைஞ்சி நார்மலாக இருக்காங்க, நல்லாவும் இருக்காங்கன்றாங்க. இனி அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் வர வாய்ப்பே இல்லை, அவங்க அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க இப்போன்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி வந்து அவங்க நினச்சி நீங்கள் பயப்பட தேவையே இல்லைன்றாங்க. அவ்வளோ ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கான்றாங்க. இதை கேட்ட பிறகு அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டாக்டர். ஏன்னா அத்தையை நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன், என்ன ஆகுமோ ஏதாகுமோ நினச்சி நான் அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க நார்மலாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்றாங்க. பைரவி, உன் மாமியாரை ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கிற தெரியுமா, உண்மையிலே அதுக்காகவே உன் அத்தைக்கு க்யூர் ஆயிடுச்சுன்றலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அவங்கள பாசமாகவும் அக்கறையாகவும் பார்த்துக்கிற உண்மையிலே மனசுக்கு நிறைவாக இருக்குது. இனி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, நீ கூட இருக்கிற போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்றாங்க. எப்படியோ டாக்டர் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷன்றாங்க. எதுவும் பிரச்சனை இல்லை, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக இருக்காங்க தெரிஞ்ச பிறகு பைரவிக்கு ரொம்பவே சந்தோஷம். எப்படியோ நார்மலாக இருக்காங்க அதுவே போதும் அப்படின்ட்டு பைரவி ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. என்ன பைரவி, வரும்போது சோகமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்த, போகும்போது இவ்வளோ ஹாப்பியாக போகிற மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்காதுன்றாங்க. ஏன்னா டாக்டர் அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அத்தை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் என் உசுருக்கு ஏதாச்சும் ஆபத்தா என்ன, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. என்ன சொல்லுமா பைரவின்னு வாங்க. அத்தை நான் ஒன்று சொல்லட்டுமா என்னதுன்றாங்க. அதாவது நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லா பிரச்சனையுமே க்யூர் ஆகிட்டு உங்களுக்கு இனி எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூ வராது, நல்லா இருக்கீங்கன்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக இந்த வீட்டிலே இருந்தேன், இனி நான் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அத்தைன்றாங்க. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு ஒன்று ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்க, கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு? ஆமாம் அத்தைன்றாங்க. ஏன்னா நான் இவ்வளோ நாளாக உங்களுக்காக தான் இருந்தேனே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு இல்லை, நான் கிளம்பி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட பிறகு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பைரவி இப்போ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க, நீ இங்கவே இருப்ப போக மாட்ட அப்படின்ட்டுலாம் நினச்சேன், ஆனால் இன்னைக்கு நீ என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை உங்களை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இருந்தேன் அத்தை, ஆனால் இப்போ நான் கிளம்பி தான் ஆகணும் அத்தைன்றாங்க. இனிமேலும் என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பிறகு அன்னபூரணி இருந்துட்டு, இல்லை பைரவி நீ எங்கேயும் போகக்கூடாது, நீங்கள் தான் இருக்கணுன்றாங்க. இல்லை அத்தை எனக்கிட்ட நிறைய லட்சியம் இருக்கு அத்தைன்றாங்க. நான் போயிட்டு அடையணும் இல்லையா, நான் என்ன ஆசைப்பட்ட விஷயங்களை செய்யணுன்றாங்க. அப்போ நீங்கள் எனக்காக தான் இங்கே இருந்தேன்றாங்க. அம்மா நான் எங்கே செத்து போயிடுவணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக இருந்தேன். இப்போ என்னோட உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு பிறகு நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி போறியா, அப்போ நான் உண்மையிலேயே செத்து போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட பைரவி ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அத்தை என்ன அத்தை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, என் உசுருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தானே போகிறேன்னு சொல்கிறேன், அப்போ உண்மையிலேயே நான் செத்து போகிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் விஷயத்த எல்லாம் நல்லா குறியாக இருக்கீங்க, ஆனால் என் பக்கம் இருந்து யோசிச்சு பார்த்தா என்னுடைய ஃபீலிங்ஸ் எல்லாமே புரியும் அத்தை. ஆனால் நீங்கள் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா எனக்குன்றாங்க. கொஞ்சமாவது நான் சொல்கிறதே கேளுங்க, நீ சொல்கிறத நான் கேட்குறேன், முதல்ல நான் சொல்கிறத நீ கேளுமா அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை நீங்கள் சொல்கிறத என்னால் கேட்க முடியாது அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு என்னம்மா ஆச்சுன்றாங்க. ஒன்றும் இல்லைடா, பைரவி வந்து அவளுடைய லட்சியத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேசிட்டு இருக்கானுவாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்கள் பையனுக்காகலாம் நான் இங்கே இல்லை சரிங்களா, உங்கள் பையனை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் உங்களுக்காக தான் இருந்தேன், இனிமேலும் என்னால் இருக்க முடியாது அப்படின்ட்டு பைரவி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கிறது. ஆறுமுகத்துக்கு கோவம் வருது. அம்மா நீ ஏம்மா அவ இல்லைன்னா செத்து போறேன்னு சொல்லிட்டு இருக்க, அவள் போனால் போயிட்டு போட்டு விடுமான்றாங்க. இந்த அளவுக்கு திமிரு பிடிச்ச பொண்ணு நம்மளுக்கு தேவையே கிடையாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அவள் இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறா, அதுவும் நீ இவ்வளோ வந்து இறங்கி போகிற, அப்பயுமே வந்து கொஞ்சம் கூட அவன் காது கொடுத்து கேட்காம இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறா. நீ என்னடனா அவளை இங்கே இருக்க சொல்லிட்டு காலில் விழாத குறைய கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்க, என்னம்மா நினச்சிட்டு இருக்க உன் மனசுலன்றாங்க. ஆறுமுகம் நீ சைலண்டா இருன்றாங்க. அம்மா நீ சைலண்டா இருமா, இங்கே பார், நீ எனக்கு தேவையில்லடி, நீ ஒழுங்கா இருக்கிறது கிளம்புன்றாங்க. இப்படிப்பட்ட பொண்ணு எனக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. எனக்கு நீ பொண்டாட்டி இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது, பொண்டாட்டி இருந்து எனக்காக நீ என்னத்தை பண்ண சொல்லு, எதுவுமே பண்ண கிடையாதுன்றாங்க. இதில் நீ இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, தயவு செஞ்சு கிளம்புறியா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அத்தை, நான் இருக்கிறது உங்கள் பையனுக்கே சுத்தமாக விருப்பம் இல்லை, அப்படி விருப்பமே இல்லாத இடத்துல நான் எதுக்கு இருக்கணும்னு சொல்லுங்க, இனிமேலும் நான் இருக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே எவ்வளோ சொல்கிறாங்க, இங்கே பாருமா நான் சொல்கிறத கேளு, அவன் எதோ சொல்லிட்டான் அதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதுமா அப்படின்ட்டுலாம் எவ்வளவோ அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஆனால் எதையுமே கொஞ்சம் கூட அவங்க காது கொடுத்து கேட்காம, உங்கள் பையன் இவ்வளோ சொல்கிறாரு இல்லத்த, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு இங்கே இருக்கணும், என்னால் இருக்க முடியாது அப்படின்ட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே அன்னபூரணி வந்து ஆறுமுகத்தை திட்டுறாங்க. ஏன்டா அப்படி பண்ணன்றாங்க. கொஞ்சம் பொறுமையாரு பொறுமையாருன்னு சொல்லிட்டு இருக்க கேட்காம உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காமா, அவள் போனால் போயிட்டு போட்டு விடுமா, போயும் போயும் அவளுக்காக இந்த அளவுக்கு கெஞ்சிட்டு இருக்கா, அவ அவ்வளோ திமிரா பேசுறாள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ச்சே இவனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை, போயும் போயும் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோவப்படுறாங்க. கொஞ்சமாச்சும் அவனுக்கு பாசம் ஏதாச்சும் இருந்தா தானே, ஆனால் எதுவுமே இல்லாமல் நம்மளை இந்த அளவுக்கு கேவலமாக பேசுறவங்க கூட நாம ஏன் வாழணுன்ட்டு பைரவி ரொம்பவே கோவமாங்கிறது கிளம்பி போயிடுறாங்க. அன்னபூரணி ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. பைரவி விட்டு போயிட்டாலே ஆறுமுகத்தை அவனை ஒன்று சேர்த்து வச்சலான்னு பார்த்தா எனக்கு இப்படி அடிச்சுட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் நம்ம சிந்துவோடைய தாலியை பறிக்கிறதுக்காக ஸ்னேகா எவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி சிந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாலியை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு சிந்து வந்து ஸ்னேகா கணத்துலேயே பலான்னு அரைச்சிடுறாங்க. இனிமேல் தேவையில்லாமல் அண்ணா விஷயமா இப்படி பண்ணிட்டு இருந்தா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை கண்டிச்சுட்டு வராங்க. அந்த இடத்துல ஸ்னேகா என்னவே அடிச்சுட்டு அடியோ அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. ஏதாச்சும் இவ்வளோ பண்ணணும், இவ்வளோ சும்மா விடக்கூடாதோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து நம்மளுடைய சிந்துவும் சிவாவும் ரெண்டு பேருமே பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ஜாய் பண்ணிட்டு சிந்து இருந்துட்டு டாக்டர் என்ன சொன்னார், அவர் வந்து நான் உன்னை காதலிக்கல, என் மனசில் நீ இல்லை அப்படின்ற மாதிரி தானே சொன்னார். ஆனால் கண்டிப்பாக சிந்து எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்ட்டு டாக்டர் வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்ட்டு செம க்யூட்டாக பிளான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா பீச்சில் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. எனக்கு ரொம்பவே நல்லா விளையாடுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க. டக்குன்னு சிவா திரும்பி பார்த்தா தண்ணியில் உள்ளே போயிட்டு இருப்பாங்க சிந்து. அதை பார்த்து சிவாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக போகுது. சிந்து சிந்து அப்படின்ட்டு எவ்வளவோ கத்துறாங்க. ஆனால் என்ன கத்துனாலுமே வந்து நம்ம சிந்து மேலே வரதுல ரொம்ப பயந்து போயிடுறாங்க. நம்மளுடைய சிவா இருந்துட்டு அங்கே இருக்கிறவங்க ஏன்பா யார் ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டுக்காகவா நீ இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க அப்படின்றாங்க. என்னப்பா ஃப்ரெண்டு தானே, போனால் போயிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க கேஷுவலாக சொல்லிடுவாங்க. ஆனால் அதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவன் என் ஃப்ரெண்டுக்கும் மேலே புரியல, அவ என் பொண்டாட்டி, நான் தொட்டு தாலி கட்டினவ, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்ட்டுலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னது உன் பொண்டாட்டி? ஆமாம் சிந்து, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நீ தான் என்னுடைய உலகம், நீ தான் என்னுடைய உசுறு எல்லாமே, தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத சிந்து அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ தான் என்னுடைய உலகம் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. வந்துரு சிந்து, உன் கூட நான் 100 வருஷம் சந்தோஷமா வாழணும்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு நீ இப்படி என்னை விட்டு போகாத அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. சிந்து நீ எனக்கு வேணும் சிந்து, இப்படியெல்லாம் என்னை விட்டு போனால் அவ்வளோதான் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டுன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே அதை பார்த்துட்டு என்னது நீங்கள் தான் இருக்கியான்றாங்க. டாக்டர் எனக்கு நீச்சலெல்லாம் நல்லாவே தெரியுமே டாக்டருன்றாங்க. அப்போ எதுக்கு இப்படி பண்ண, சும்மா ஃபன் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது விளையாடினியா, நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவா மேலே நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்குன்றத நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், அதுதான் இப்போ நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார், என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுட்டா நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அப்படின்னுவாங்க. நான் எப்படியெல்லாம் நினச்சேன் தெரியுமா, ஆனால் இன்னைக்கு நீ என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்குன்றது எனக்கு நல்லாவே தென்னந்தெளிவாக புரிஞ்சிடுச்சு அப்படின்றாங்க. என்ன என் மேலே உசுரே வச்சுட்டு எங்கள் மேலே பாசம் இல்லாத மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கல அப்படின்ட்டுலாம் சொல்லி செம க்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், உன்னை நேசிக்கிறேன், அதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. உன்னை நேசிக்கிறேன், ஆனால் நீ இல்லாத ஒரு நிமிஷம் நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா டாக்டரு. நீ ஒரு டாக்டர், ஆனால் நீ என்னடினா ஒரு சின்ன குழந்தை மாதிரி அப்படி அழுகிற, உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒரே சிரிப்பாக போச்சுன்றாங்க. என் மேலே இவ்வளோ அன்பு, இவ்வளோ பாசம், காதலை வச்சுட்டு எப்படியெல்லாம் நீ நடிச்சிருக்கல்ல, ஆனால் இன்னைக்கு உன்னுடைய உண்மையான பாசம் அன்பு எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு டாக்டர். உண்மையிலே என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆமாம், வச்சுட்டு இருந்து என்ன, என்னை ஒரு நிமிஷத்தில் இப்படியெல்லாம் பண்ணிட்டல, இப்போ எனக்கு சந்தோஷம் டாக்டர், இந்த நிமிஷமே உசுறு போனாலே பரவாயில்ல, ஏன்னா என் மேலே இப்படி உசுராக இருக்கிற ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ட்டுலாம் ரொம்பவே க்யூட்டாக பேசுகிறாங்க. உனக்கு இப்படி தான் பேச தோணுமா சிந்துன்றாங்க. இல்லை டாக்டர், என்ன சொல்லிட்டேன், இருக்கிறத தானே சொன்னேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஆ சரி சரி போதும் போகலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ போகலாம் டாக்டர், சந்தோஷமாக போகலாம் அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக அங்கேருந்து நம்ம சிவாவும் சிந்துவும் கிளம்பி போகிறாங்க. டாக்டர் வாயாலே வந்து நான் சிந்துவை காதலிக்கிறேன், சிந்துவை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்ல வச்சுட்டேன்ல அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டுருக்காங்க. அவங்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்படி ஒரு சந்தோஷம் நம்மளுடைய சிந்துவுக்கு. இனி வந்து யார் நினச்சாலும் நம்மளை பிரிக்கவே முடியாது அப்படின்ட்டு சிந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம சிவா பார்த்தீங்கன்னா பீச்சில் நடந்த விஷயங்களை யோசிச்சு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. என்ன டாக்டர், இல்லை நீ ஒவ்வொரு டைமும் விளையாட்டு தனத்தில் என்னென்னவோ பண்ணிகிட்ருக்க, இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணாத சரியா, ஒரு நிமிஷம் நான் எவ்வளோ பயந்துட்டு தெரியுமான்றாங்க. டாக்டர் இன்னுமா அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, சரி சரி நீ அதை நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம் சரியா, இனிமேல் நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு உன் மனசில் நான் இருக்கேனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ தெரிஞ்சுக்கினேன், இனி நான் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன் சரி ஓகேவா அப்படின்றாங்க. சரி சரி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் க்யூட்டாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா சரி டாக்டர் எனக்கு படம் பார்க்கணும் போல் இருக்குது, நம்ம படம் பார்க்க போகலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது படம் பார்க்கவா? ஆமாம் டாக்டர் எனக்கு படம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, படம் பார்க்க போகலான்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி நம்ம நைட் ஷோக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்கறதுக்காக ரொம்ப ஹாப்பியாக கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சினேகாவுக்கு அந்த அளவுக்கு கோவம் வருது. வேணும்னே பண்ணிட்டு இருக்காங்க சிவா, சிவா பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட சரியில்லை, மேலும் மேலும் என்னை அவன் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு காயப்படுத்திட்டு இருக்கான். நான் அவ்வளோ தூரம் வந்து அந்த சிந்து கூட இருக்காதுன்னு சொல்லியுமே ஆனால் அந்த சிந்து கூட தான் அவன் இருக்கிறான்ல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கோவப்படுறாங்க. அந்த சிவா பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஏதாச்சும் பண்ணி ஆகணுன்ட்டு ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. என்னை இந்த அளவுக்கு அவன் கஷ்டப்படுத்திட்டே இருக்கான்னு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னுவாங்க. அப்புறம் படம் பார்க்க போன இடத்துல செம க்யூட்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மூவி பார்த்துட்டு இருக்காங்க டாக்டரு.
ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்றாங்க. ஆமாம் சிந்து, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி மூவி பார்த்துட்டு இருக்காங்க. மூவி பார்க்காம சிவாவை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. நீ என்ன என்ன பார்த்துட்டு இருக்க, நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்க அப்படின்ட்டு செம க்யூட்டாக நம்ம சிவாவை ரசிச்சுட்டு இருப்பாங்க. உடனே சிவா இருந்துட்டு ஒழுங்காக மூவியை பார்க்குறியா இல்லை இங்கேருந்து கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை டாக்டர் பார்க்குறேன்னு செம்ம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டாக்டரேன்றாங்க. என்னாச்சு சிந்து? இல்லைங்க ஒருத்தன் என்ன ஒரு மாதிரி உரசிட்டே இருக்கான், என்ன சொல்கிறான்? ஆமாம் ரொம்ப நேரமாக பண்ணிட்டு இருக்கான், வேணும்னு பண்ணுற மாதிரி இருக்கணும்னே சிவா கொஞ்ச நேரம் பொறுமையாக இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வேணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் கோவம் வந்துட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, வந்தால் ஒழுங்காக பார்த்துட்டு போக மாட்டீங்களா, இப்படி தான் ஒருத்தர் வந்து உரசிட்டு இருப்பீங்களா அப்படின்றாங்க. படம் பார்க்க தானே வந்தீங்க, இந்த மாதிரி தப்பான ஒரு வேலையை பண்ண வந்தீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வேணும்னே அந்த ஆள் பிரச்சனை பண்ணுன்ட்டு இங்கே பாருங்க நான் என்ன பண்ணேன், உங்கள் பொண்டாட்டி தான் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கேன்னு உடனே சிவா கோவப்பட்டு அந்த பாய் அடிச்சிடறாங்க. என் பொண்டாட்டி பற்றி எனக்கு தெரியும், எதுக்குடா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. ஒழுங்காக படம் பக்கம் வந்தோமா போனோமோன்னு இல்லாமல் இந்த மாதிரி கேவலமான காரியம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமா இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. அந்த இடத்துல ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நீங்கள் ரொம்ப கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க, பின்ன நீ பண்ணுறதுக்கு உன்னை அப்படி தான்டா பண்ணுவாங்கன்றாங்க. ஒழுங்கு மரியாதையாக போயிடு, இனிமேல் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தால் அப்புறம் நடக்கிறதே வேறன்ட்டு ரொம்ப அசிங்கமாக திட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா இருந்துட்டு டேடி உங்ககிட்ட போய் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சேன் படுறா, என்ன சொல்லணுன்றாங்க. ஒழுங்கா அந்த காரியத்தை கச்சிதமாக முடிக்காம ஆனால் இந்த வேலையை இப்படி சொதிப்பிட்டியேன்றாங்க. நான் என்ன பண்ணிட்டேன் மேடம், கரெக்டாக தான் பண்ணேன், ஆனால் இப்படி நடக்கும்னு நான் நினைக்கலையேன்றாங்க. போடாங்க, நான் என்னவோ நினச்சேன், ஆனால் இப்படி பண்ணிட்டீங்களே மேடம், காசு காசு வேறையா உங்களுக்கு? டே காசெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொன்ன வேலையை கரெக்டாக முடிக்காமல் உங்களுக்கு பணம் வேறு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாங்க. இந்த வேலையை நானே கரெக்டாக முடிச்சிருக்கலாம் போல், உன்னை நம்பி ஒப்படைச்சேன் பார்த்தியா, என்ன சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. சிவா, அந்த சிந்துவை அந்த அளவுக்கு நீ விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்க, அவ மேலே அந்த அளவுக்கு உசுறு வச்சிருக்கியா, கண்டிப்பாக நான் யாருன்றதை காமிக்கிறேன் சிவா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. சென்னையிலேருந்து அவளை கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ள நான் அவளை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன்றாங்க. நீ எப்படி அவளை உன் கஸ்டடியில் பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன்னு நானும் பார்க்குறேன், கண்டிப்பாக வந்து நான் யாருன்றதை காட்டு தான் போகிறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா, என்னம்மா நடந்துட்டுருக்கு சென்னையில், என்னென்னவோ நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் என்ன பிளான் பண்ணியும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ட்டு அவங்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பைரவி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுடைய வீட்டில். ஏன்னா அவங்களுடைய அப்பாவுக்கு பணம் தேவை இருக்குது, கஷ்டத்தில் இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகமும் நம்மளுடைய சிவாவும் ரெண்டு பேருமே வந்து பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் மகன் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி இவங்களுடைய பணம் கொடுத்து தான் நீங்கள் வாங்கி தின்ற ஒரு நிலமை அப்படின்ட்டு ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ பைரவியும் சிந்துவும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க தரக்குறைவாக பேசுவாங்க. அவங்களது வந்து சில பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆகிட்டு அவங்களுக்கு பணம் தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம ஆறுமுகமும் சிவாவும் கொடுத்துருப்பாங்க. அன்னபூரணி எந்த அளவுக்கு கேவலமாகவும் அசிங்கமாகவும் பேச முடியுமோ அதை பேசுகிறாங்க. அன்னபூரணி இருந்துட்டு மகா என்ன பேசிட்டு இருக்க நீன்றாங்க. அவங்க இந்த வீட்டு சம்மதி, அவங்கள போய் இவ்வளோ கேவலமாக பேசுகிற, இப்போ பணம் கொடுத்தா நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம், ஆனால் நீ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத பண்ணிட்டு இருக்கன்னுவாங்க. அக்கா பணம் என்ன அவங்களுக்கு ஏன் கொடுக்கணுன்றாங்க, அவங்க சும்மா நடிக்கிறாங்க, நம்ம கிட்ட இருந்து அப்படியே சுரட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு தான் பிளான் பண்ணி ரெண்டு பொண்ணுங்களையும் இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சிவாவும் சரி ஆறுமுகமும் சரி மகாவை திட்டுறாங்க. ஒருத்தருடைய மனசை எப்படி கஷ்டப்படுத்தணும் எப்படி காயப்படுத்தணும் தான் யோசிப்பீங்களா, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆறுமுகம் சிவா அவங்க ரெண்டு பேருக்கும் புரியாதுப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்ட கேள்வியில் எங்களுக்கு இந்த பணம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சிந்துவோடைய அப்பா அம்மா கொடுத்துருவாங்க. இல்லை நீ வச்சுக்கோங்க அப்படின்ட்டு ஆறுமுகமும் சிவாவும் எவ்வளோ சொல்கிறாங்க. அப்போ பைரவிக்கும் நம்மளுடைய சிந்துவுக்கும் சரியான கோவம் வந்துடுது. பைரவி இருந்துட்டு என் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போயிருந்தா இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்குமா, அடுத்தவங்க கேட்குற மாதிரியான ஒரு நிலமை வந்திருக்குமா, இனிமேலும் வந்து நாங்கள் இந்த வீட்டில் நாங்கள் அடங்கி இருக்கிற மாட்டோன்றாங்க. இனி எங்களுடைய டேலண்ட் என்னன்றதை நாங்கள் வெளிப்படுத்துவோம், நாங்கள் இனி வேலைக்கு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க சிந்துவும் பைரவியும். அதுக்கு அன்னபூரணி இருந்துட்டு பைரவி அது வந்து அத்தை இனிமேலும் வந்து நீ வேலைக்கு போகக்கூடாது அது இதுன்னு சொல்ல வேண்டாம், ஏன்னா என் அப்பாவை இவ்வளோ அவங்க அசிங்கப்படுத்துகிறாங்க அவமானப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுன்றாங்க. நினச்சாலே எனக்கு கோபமாக வருது, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இனி கண்டிப்பாக நாங்கள் வேலைக்கு போயிட்டு என் அப்பாவுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோடு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு மகா இப்படி பண்ணிட்டு இருக்க, மேலும் மேலும் நீ கஷ்டப்படுத்துகிற, இப்போ பணம் கொடுத்தா என்ன, இந்த அவங்க வீட்டு மாப்பிள்ளைங்க பணம் கொடுக்குறாங்க, உனக்கு என்ன அது உன்ன உன் பணமா, இல்லை இல்லை அப்படி இருக்கும்போது நீ பேசுனதே தப்பு அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இல்லைக்கா அது வந்து என்ன வந்து போய் இங்கே பார், நீ தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே கிடையாதா, இந்த அளவுக்கு மோசமானவளா இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு புத்தியே வராதா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. பைரவி சிந்துக்கிட்ட சொல்றாங்க, நீங்க பாருமா மக ஏதோ தெரியாத பேசிட்டா, இப்போ நீங்க வேலைக்கு போறது சரியா வராது, யார் என்ன சொன்னாலும் சரி அத்தை கண்டிப்பா நாங்கள் வேலைக்கு போக தான் போறோம், தயவு செஞ்சு அதை நீங்க தடுக்காதீங்கன்றாங்க. ஏன்னா அவங்க பேசினதை இப்போ வரைக்கும் எங்களால் அதை தாங்கிக்க முடியல அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எவ்வளோ சொன்னாலும் கேட்காம நாங்கள் கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு முடிவோடு கிளம்பி போகிறாங்க. உடனே வந்து சிந்துவுடைய அப்பா அம்மா எங்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாமா, நான் சொல்கிறத கேளு அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லைப்பா உங்களுக்காக நாங்கள் இருக்கோம்ப்பா, அப்புறம் ஏன்ப்பா நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் கவலையே பட வேண்டாம்ப்பான்றாங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் வேலைக்கு போயிட்டு உங்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்கிறோம்ப்பான்றாங்க. இதெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்கப்பா, நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டா அது எனக்கு கஷ்டமாக இருக்குன்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையாக வந்துட்டு இருக்கம்மா, தேவையில்லாமல் வந்து உங்களுக்கு நான் சிரமத்தை கொடுத்துட்ருக்கேன்னு உங்களுடைய அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிரமமும் இல்லைன்னு சொல்லிட்டு பைரவி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸில் போய் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறாங்க. இங்கே சிந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூரணி இருந்துட்டு மகாவை பார்க்கும் போதெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க, உன்னால தான் அவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பைரவிக்கு ஒரு கம்பெனியில் வேலையும் கிடைச்சிடுது. பைரவி போய் ஜாயினும் பண்ணிக்கிறாங்க. சிந்துவும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை வந்து போய் செய்கிறாங்க. அதுக்கான சம்பளமும் அவங்களுக்கு வருது. இது மாதிரி ரெண்டு பேருமே வேலையை செஞ்சு வர்ற சம்பளத்தை வந்து அவங்களுடைய அப்பா கிட்டே கொடுத்து அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீர்த்துடுறாங்க. அப்போ சிந்துவுடைய அப்பா அம்மா ரொம்ப பெருமைப்படுறாங்க. பொட்டை புள்ளையை பெற்றது ரொம்ப பெருமையாக இருக்குமா எனக்கு. ஏன்னா ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு கஷ்டம்னதும் இந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க, நீங்களே இல்லைன்னா என்ன ஆயிருப்போம் நாங்கள் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு சிந்துவும் பைரவியும் மகாத்தை பேசுனதை நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாப்பா, அவங்க அப்படி தான் பேசுவாங்க, ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டுலாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு சிந்துவுடைய அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் அதெல்லாம் தப்பாக நினைக்கல, ஏன்னா அவங்க எப்போவும் அப்படி தான் பேசுவாங்க, அதெல்லாம் நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு பண உதவியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கான பணமும் கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி பைரவி சொல்கிறாங்க. கேட்டுட்டு அன்னபூரணி ஷாக் ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிற பைரவின்றாங்க. இல்லை அத்தை, நான் பின்னுக்கு அத்தை இப்படி சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான்றாங்க. பாத்தியா மகா, நீ பேசுனது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசுக்கு கஷ்டமாக இருந்திருக்கு, முதல்ல நீ பண்ண தப்புன்னு மன்னிப்பு கேளு. அக்கா நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், என்னாலெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, நீ பண்ணது தப்பு மகா, நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். சிந்துக்கிட்டேயும் பைரவிக்கிட்டையும் நீ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா? என்னால் கேட்க முடியாது, நான் பண்ணது தப்பு கிடையாது, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, இப்போ நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் நடக்கிறதே வேறு அப்படின்ட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. மன்னிப்பு கேட்குறியா இல்லை நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போறியா அப்படின்னுவாங்க. கேட்டுட்டு மக ஷாக் ஆகுறாங்க. அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க, இவங்களுக்காக என்ன வீட்டை விட்டு போக சொல்லுவீங்களா, என் மருமகளுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், ஏன்னா தப்பு இன்னைக்கு உன் மேலே இருக்குன்றாங்க. உடனே அவங்களுடைய ஹஸ்பண்டும் வந்து ஆமாம் நீ மன்னிப்பு கேளு மகா, மன்னிப்பை கேட்குறே வீட்டை விட்டு வெளியே போறேன்னு பிறகு வேறு வழி இல்லாமல் ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் பேசின தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு மகா போகிறாங்க. ஆனால் மகா மன்னிப்பு கேட்க வச்சிட்டிங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன்னு ரொம்ப கோவமாக இருக்காங்க, பழி வாங்காமல் விட மாட்டேன்னு ஒரு முடிவில் இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.